உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டில் வன்னியர் குல சத்திரிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் கிடையாது வழங்கலாம் அதில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள் என்று சொல்லி ஆயிரம் நாட்கள் ஆகிறது ஆயிரம் நாட்கள் ஆகியும் இன்னும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை சமுதாயத்துக்கு நியாயம் கிடைக்கவில்லை இது முதலமைச்சர் முதலமைச்சர் நான் அவர்களை மூன்று முறை நேரிலே சந்தித்தேன் மருத்துவர் ஐயா அவர்கள் மூன்று முறை சந்தித்தார் பத்து முறை கடிதம் எழுதியிருக்கின்றார் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் எத்தனையோ முறை சந்தித்தார்கள் பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவர்களை பல முறை சந்தித்தோம் நிர்வாகிகள் பலமுறை சந்தித்தோம் அதிகாரிகளை சந்தித்தோம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கள் என்று பல முறை சொல்லியும் இவர்கள் வேண்டும் என்று இந்த மக்கள் முன்னேற முன்னேறக்கூடாது படிப்பறிவு இருக்கக்கூடாது குடிச்சிட்டு இருக்கணும் அடிமையா இருக்கணும் ஓட்டு மட்டும் போடணும் அந்த எண்ணத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கணக்கு போட்டு இருக்கிறார் அதனால் நான் கேட்கறது இது ஏதோ திடீர் என்று நாங்கள் போராடவில்லை தொடர்ந்து இவ்வளோ நடவடிக்கை எட்டு சம்பவங்களை முப்பத்தி எட்டு தேதிகளை நான் சொல்லியிருக்கேன் இவ்வளோ தேதியில் இந்த தேதியில சந்திச்சு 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 ஆனாலும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல எங்களுக்கு வேற வழி இல்லை அடுத்தடுத்து போராட்டங்கள் கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துறோம் இதுல ஒரு சில விஷ கிருமிகள் அவங்க ஏதோ தேர்தல் வருது போராட்டம் இருக்கிறாங்க அதுக்கும் சம்மந்தமே கிடையாது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் போராடிட்டு இருக்கிறோம் எத்தனையோ தேர்தலை பார்த்துட்டோம் அதனால அதை பத்தி எங்களுக்கு கவலையும் கிடையாது எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி இது வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது வன்னியர் போன்று இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு அதிகமாக வேண்டும் சமூக நீதி வேண்டும் இது இல்லாமல் இன்னொன்று அடுத்தது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் யார் உங்களுக்கு தடையா இருக்கிறா உச்சநீதிமன்றமும் ஏத்துக்கிச்சு உயர் நீதிமன்றம் ஏத்துக்கிச்சு பீகாரில் நடத்தி முடிச்சுட்டாங்க தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் நடத்தி முடிச்சுட்டா இருபத்தி ஏழு நாள் நடத்தினார் ஆந்திராவில் நடத்தி முடிச்சுட்டாங்க கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க ஆனா நீங்க சமூக நீதி என் உயிர் மீச்சு நான் சமூக நீதியுடைய அப்படிலாம் சொல்லி வசனம் பேசிட்டு இருக்கீங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொச்சையா இருக்கு அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து உங்களால செயல்படுத்த முடியலன்னா தயவு செய்து எதுவும் பேசாதீங்க சாதாரணமா செயல்படுத்தலாம் அதெல்லாம் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்ன அதிகாரம் இல்லையா உங்களுக்குலாம் இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்ற முதலமைச்சர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா தமிழ்நாட்டில் அப்போ ரேவந்த் ரெட்டிக்கு அதிகாரம் இல்லையா நிதிஷ்குமார் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாதா இதுக்கு முன்பு இருந்த ஜெகன்மோகன் ஆந்திர அதிகாரம் இல்லையா இல்ல சித்தராமயாவுக்கு அதிகாரம் இல்லையா எல்லாத்துக்கும் அதிகாரம் இருந்ததுனால அவங்க போட்டிருக்காங்க கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க நடைமுறைப்படுத்திருக்காங்க அப்போ தமிழ்நாடு என்ன வேற என்ன இந்தியாவில் இருக்க இந்தியாவில் போய் சொல்லிட்டு இருக்கீங்க முதலமைச்சர் அவர்கள் இனியும் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது இது ஜாதி பிரச்சனை கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் வன்னியர் போன்ற மிக மிக உள்ள எத்தனையோ சமுதாயங்கள் முத்திரையர் இருக்காங்க மீனவர்கள் இருக்காங்க பேர் நரிக்குறவர்கள் மலைக்குறவர்கள் எவ்வளவு இருக்காங்க இவங்க எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் யாதவர்கள் முன்னுக்கு வரணும் அப்போதான் தமிழ்நாடு உண்மையான வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறும் தமிழ்நாடு வளரணும்னா இங்க அடித்தளத்தில் உள்ள சமுதாயங்கள் எல்லாம் வளரணும் நாடகம் ஆடிக்கிட்டு ஓட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற ஆட்சி போதும் இதுதான் திராவிட மாடல் நாடகம் தான் திராவிட மாடல் அதுதான்